அன்பார்ந்த Pudugai Express உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நெறியாளர் வடிவேலு. அரசியல் அறிவோம் நிகழ்ச்சியில் வழக்கறிஞரும் அரசியல் விமர்சகருமான திரு ஜெகன் சார் அவர்கள் நம்முடன் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இன்னைக்கு பரபரப்பா போயிட்டு இருக்கிறதே செங்கோட்டையன் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிட்டாரு. இவர் வந்து அதிமுகல ஒரு தவிர்க்க முடியாத ஒரு ஆளுமையாவே இருந்தார். இவர் இப்படி முடிவெடுக்கிறதுக்கு என்ன காரணம்? எடப்பாடி அவர்கள் வந்து ஏன் இவரை வந்து பிடிவாதமா வெளியில அனுப்புனாரு? அதாவது இதுக்கு பின்னாடி எதுவும் நோக்கங்கள் இருக்குதா எடப்பாடி அவர்களுக்கு? கொஞ்சம் மக்களுக்கு புரியுறபடி சொல்லுங்க சார்.
அதிமுக பொறுத்தவரையும் அதிமுக வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் வந்து உருவாக்கப்பட்டது. அதிமுக வந்து தமிழக அரசியல் மட்டுமல்ல, இந்திய அரசியலே ஒரு மைல்கல்லான ஒரு கட்சியா வந்து வலம் வந்துச்சு. இன்னும் வரை மக்கள் மனதில் வாழக்கூடியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்.
கண்டிப்பா அதை ஏத்துக்க தான் வேணும்.
அந்த ஓட்டு வங்கியை வச்சுதான், அந்த ரசிகர் பட்டாளத்தை வச்சுதான் புரட்சி தலைவி என்ற பட்டத்தோட ஜெயலலிதா அம்மையார் வந்து ஆட்சியை பிடிச்சு அவங்களும் சிறந்த ஒரு ஆட்சியை வந்து கொடுத்தாங்க. எம்ஜிஆர் காலத்திலும் ஜெயலலிதா அவருடைய ஆட்சி காலத்திலையும் ஒரு மூத்த தலைவராக இருந்தவர் செங்கோட்டையன் அவர்கள். அதே மாதிரிதான் எடப்பாடியார் அவர்களும் வந்து ஒரு மூத்த தலைவராக வந்து வலம் வந்தார். அவர் இப்ப எப்படி முதலமைச்சர் ஆனாரு? சசிகலா அவர்களுடைய காலில் விழுந்து தவழ்ந்து அவர் வந்து முதலமைச்சர் பதவிக்கு வந்து வராரு. அப்படி வரும் பொழுது இவர் வந்து மக்களால் தேர்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட நேரடியான முதலமைச்சர் கிடையாது.
முதலமைச்சர் இல்லை.
சசிகலா அவர்களிட முடிவெடுத்து அவங்க போட்ட பிச்சை. அப்படி இருக்கும் பொழுது மூத்த நிர்வாகிகளை வந்து ஒரு மதிக்காம இருக்கிறாரு அப்படிங்கிறதான் நான் சொல்றேன்.
கண்டிப்பா. ஏன்னா சசிகலா அவர்கள் தான் இவருக்கு வந்து அந்த பதவியை வழங்கினாரு. ஆனா அந்த சசிகலாவையே ஜெயில வைக்கிற அளவுக்கு மாஸ்டர் பிளான் போட்டு உள்ள வச்சிருந்தாங்க. அவங்களும் பல கஷ்டங்கள் எல்லாம் பட்டாங்க. இப்ப எடப்பாடியார் அவர்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தை பிடிச்ச போதும் சரி, கட்சியை பிடிச்சோனையும் சரி, பலதரப்பட்ட அரசியல் தலைவர்கள் வந்து வெளிநோக்கி போய்கிட்டே இருக்கிறாங்க அடுத்த கட்சியை த பார்த்து. இது எதனால இப்படி போயிட்டு இருக்கிறாங்க? எடப்பாடியார் வந்து எதுவும் இவங்களை வந்து டார்ச்சர் பண்ணி வெளியில அனுப்புறாரா, இல்லை இவங்களே வெளியில போறாங்களா சார்?
எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையும் ஆளுமை மிக்க தலைவர்களாக இருந்த எம்ஜிஆராக இருக்கட்டும், ஜெயலலிதாவாக இருக்கட்டும், அவங்க ரெண்டு பேரும் வந்து அதிமுகவில் என்ன பண்ணாங்க? பாமர மக்களுக்கு சேவை செய்வதும், அவருடைய கட்சியில இருக்கக்கூடிய மூத்த உறுப்பினர்களுக்கு யாராக இருந்தாலும் ஒரு எம்எல்ஏ சீட்டு, ஒரு கவுன்சிலர் சீட்டு, நகர்மன்ற தலைவர் சீட்டு, எம்பி சீட்டு, யாருக்கு வந்து பதவி கிடைக்கும் அப்படிங்கிற லெவலுக்கு தான் ஒரு எதிர்பார்ப்போட தான் இந்த கட்சி வந்து வளம் வந்துச்சு. போஸ்டர் ஒட்டினவங்க வந்து விளம்பரத்துறை அமைச்சராகவும், பால் பாக்கெட்டு போட்டவங்க பால் வளத்துறை அமைச்சராகவும், வெங்காய கடை வச்சிருந்தவர் ஒரு ஒரு அமைச்சராகவும் இப்படி வந்து ஜெயலலிதா அம்மையார்கள் வந்து ப பதவியை வந்து கொடுத்தாங்க.
கண்டிப்பா.
அந்த மாதிரி இவர் வந்து தொண்டர்களை வந்து அனுசரிக்கல, தொண்டர்களை ஒருங்கிணைச்சு அனுசரிச்சு மூத்த நிர்வாகிகளை அனுசரிச்சு இவர் வந்து கட்சியை வந்து வழிநடத்தி கொண்டுட்டு போல.
தான் தான் அந்த கட்சியோட ஒரு ஆளுமையே அப்படிங்கிற மாதிரி செயல்படுறாரு அப்படின்னு சொல்ல வர்றீங்களா?
ஆமா, எம்ஜிஆர் உடைய போட்டாவை எடுக்கிறாரு, ஜெயலலிதாவுடைய போட்டாவை எடுக்கிறாரு. இவர் தான் வந்து அதிமுக வந்து உருவாக்குன மாதிரி இவர் வந்து செயல்படுறாரு. இவர் போட்டோவை பெருசா போட்டு தொண்டர்கள் மத்தியில இந்த கட்சிக்கு நான் தான் ஆளு அப்படிங்கிற மாதிரி யாரையும் மதிக்காத ஒரு செயலாக அவர் வந்து செய்யறாரு.
இல்ல, இப்ப ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக வந்து தமிழகம் முழுவதும் வந்து எடப்பாடி அவர்கள் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அப்பொழுது எல்லாருமே அந்தந்த மாவட்டத்துல உள்ள கட்சி மாவட்ட செயலாளர்களா இருக்கட்டும், ஒன்றிய செயலாளராக இருக்கட்டும், எல்லாரையும் அனுசரிச்சு தானே சார் அந்த சுற்றுப்பயணத்தையும் மேற்கொண்டு அதை வெற்றி பயணமாகவும் கட்சிக்கு வந்து எடுத்து போனாரு.
அதிமுக கட்சி வந்து ஆட்சிக்கு வந்தால் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மற்ற நபர்களுக்கு பதவிகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல அவங்க வந்து செயல்படுறாங்க. மக்களை வந்து எப்படி கூட்டிட்டு வராங்க, செய்திகள்ல வந்து நம்ம பார்த்தோம் எவ்வளவு கொடுத்தாங்க அப்படிங்கிற முதல்லாம் ஓப்பனா வந்து செய்தியில வந்து வீடியோ வந்துச்சு. அதனால வந்து அதெல்லாம் வந்து ஒரு காரணமா வந்து சொல்ல முடியாது. இவர் வந்து மூத்த நிர்வாகிகளை சக நிர்வாகிகளை வந்து மதிக்கிறது இல்லை அப்படிங்கிறத அவர் வந்து செயல்படுறாரு.
கண்டிப்பா. ஓ ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து செங்கோட்டையனுக்கு ஈக்குவலான ஆளு தான் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள்.
ஆமா. ம்
அவர்களையே வந்து இவர் வந்து புறந்தள்ளி விரட்டி கட்சிக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி கொண்டு போயிட்டார்.
ம்
இந்த மாதிரி எல்லாரையும் அடுத்தடுத்து கொண்டுகிட்டு வர்றாரு. எஸ்பி வேலுமணியவே வந்து இவர் வந்து அடுத்த இவர் டார்கெட்டே அவரை தான் வச்சிருக்கிறாருங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. அது உண்மைதானே சார்?
உண்மைதான், உண்மைதான் அது. இப்ப செங்கோட்டையன் போன மாதிரி அடுத்தடுத்த அமைச்சர்கள் வேலுமணி, எஸ்பி மணி இப்படி ஒவ்வொருத்தவங்களும் வந்து வெளியில போவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு.
ம்.
ஓபிஎஸ் வந்து எந்த லெவலுக்கு ஒரு ஆளுமை மிக்கவர், முதலமைச்சரா வந்து இருந்தவர். ஜெயலலிதா அம்மையார்கள் வந்து அவர் வந்து சிறைக்கு செல்லும் பொழுது ஓபிஎஸ் அவர்களை தான் வந்து பதவியை வந்து கொடுத்துட்டு போனாங்க.
ஒரு தீவிர விசுவாசின்னே சொல்ல வேண்டும் ஓபிஎஸ் அவர்கள்.
அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை பாத்திரமா வந்து இருந்தவருக்கு இவர் வந்து மரியாதை கொடுத்தாரா?
ம்.
ஒண்ணும் கொடுக்கல. அவரை வந்து ஒதுக்கி தான் வைக்கிறாரு. அப்ப வந்து இந்த அதிமுகவை பொறுத்தவரையும் நான் தான் அந்த கட்சியில இருக்கணும், நான் தான் ஆளுமை மிக்கவரா இருக்கணும், நமக்கு கீழே தான் அம்புட்டு வந்து இயங்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில ஆளுமை இதுல அவர் வந்து செய்யறாரு. எடப்பாடி வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு.
இல்ல, இதே நிலைமையில போனா இந்த வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து எடப்பாடி தலைமையிலான கூட்டணி வந்து கண்டிப்பா வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்களா சார்?
எடப்பாடி கிட்ட யாரு கூட்டணி போனா? அவர்கிட்ட யாரு இன்ன வரையும் கூட்டணி போறதுக்கு யாருமே போகல, யாருமே பேச்சுவார்த்தையே இல்லை.
இல்ல சார், இப்ப மத்தியில ஆள்ற பிஜேபி வந்து அவருக்கு பக்கபலமா, அதிமுகவுக்கு பக்கபலமா இருக்கிறதே பிஜேபி இருக்காங்களா சார்?
அப்படி இல்லை, இப்ப அரசியல் நகர்வு வந்து நகர்ந்துகிட்டு இருக்கு.
ம்.
இப்ப ஒன்றிய அரசை ஆளக்கூடிய பாஜக கட்சி வந்து அதிமுக கூட்டணியில இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது தேர்தல் நேரத்துல தான் நம்ம வந்து சொல்ல முடியும். அவங்க வந்து இப்ப திமுக கூட்டணி வைக்கிறாங்களா, இல்ல விஜய் தலைமையிலான ஒரு கூட்டணி வந்து உருவாக்கிட்டு இருக்கு, அதை வந்து அந்த கூட்டணியில இடம் பெறாங்களா அப்படிங்கிற சொல்ல முடியும். ஆனா வந்து இந்த தேர்தலை பொறுத்தவரையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தனிச்சு தள்ளப்படுவார்.
ஒரு பெரும் சரிவை சந்திக்க போறாரு அப்படின்னு சொல்ல வர்றீங்க.
கண்டிப்பா பெரும் சரிவை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்திப்பார்.
இதை தடுக்கிறதுக்கு அவர் என்ன மாதிரி வழிமுறைகளை மேற்கொண்டா கட்சி வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா இருந்தப்போ எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்ல வர்றீங்க சார்?
மூத்த நிர்வாகிகள் எல்லாருமே என்ன சொன்னாங்க? அதிமுகவை ஒருங்கிணைக்கணும், எல்லா நிர்வாகிகளையும் பிரிஞ்சிருக்கக்கூடிய ஓபிஎஸ் இந்த மாதிரி நம்ம மூத்த தலைவர்களை வந்து ஒருங்கிணைக்கணும், நம்மளுடைய ஓட்டு வங்கியை வந்து நம்ம தக்க வச்சுக்கலாம், ரெட்டலை சின்னத்தை மீட்டெடுக்கலாம், மீண்டும் நம்ம ஆட்சிக்கு வரலாம்.
சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் இவங்க எல்லாரையுமே இல்ல, இவங்களெல்லாம் ஒருங்கிணைச்சா இவருக்கு என்ன சார் அதுல பிரச்சனை வருது? ஒருங்கிணைச்சு போறதுல எடப்பாடிக்கு என்ன பிரச்சனைன்னு அதுல வருது?
அவர் வந்து முதலமைச்சரா வந்துட்டாரு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் அவர் கிடையாது.
ம். ம்.
அப்படி இருக்கும் பட்சத்துல இவர் பதவி சுகம் கண்டுட்டாரு. நம்ம இந்த நாட்டினுடைய முதலமைச்சரா இருக்கிறோம் அப்படிங்கிற அவர் சுகத்தை கண்டு கண்டுட்டதுனால அந்த மாதிரி பதவியை வந்து நம்மளே திரும்ப பெறணும் அப்படின்னு அவர் நினைச்சுக்கிட்டு இருக்காரு தவிர்த்துட்டு மத்த யாருக்கும் அவர் பகிர்ந்தளிக்கணுங்கிற நினைக்கல.
அவர் நினைச்சா போதுமா சார்? மக்கள் நினைக்கணும்ல சார். எடப்பாடி வந்து முதல்வராக வரணும்னு மக்கள் தானே நினைக்கணும். அவர் நினைச்சிட்டா நடந்துருமா அது?
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அந்த ஒருங்கிணைக்கிறதுக்கு தான் எல்லாருமே சொன்னாங்க. அவர்கிட்ட போய் சொல்றாங்க எல்லாரும், மூத்த தலைவர்கள் எல்லாருமே என்ன சொல்றாங்க, ஒருங்கிணையணும், எல்லாரையும் ஒருங்கிணைச்சா அதிமுக திரும்ப மீட்டு கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி வந்து கேட்காததுனால இன்னைக்கு வந்து அதிமுக வந்து எடப்பாடி பழனிசாமினால பின்னுக்கு போய்கிட்டு இருக்கு.
இல்ல, இப்ப செங்கோட்டையன் அதுல போய் இணைஞ்சதுக்கு கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் அதிமுக என்ற கட்சியிலே இல்லை, அவரை பத்தி பேசுறதுக்கு ஒரு விஷயமே இல்லைங்க அப்படின்னு இருக்காரு.
ம்.
இதை எப்படி இவர் சர்வ சாதாரணமா சொல்றாரு? ஒரு கட்சியோட பல வியூகங்களை வகுத்து கொடுத்தவர் செங்கோட்டையன் அவர்.
ம்.
அவரை போய் இப்படி சொல்றது சரியாகுமா?
அவரு மூத்த நிர்வாகியா இருந்த செங்கோட்டையனை வந்து அனுப்பிட்டாரு. அடுத்து இப்போ ஒவ்வொரு ஆளா போவாங்க. மூத்த அமைச்சரா இருந்தவங்க அப்புறம் அந்த கட்சியில இருந்தவங்க அப்புறம் வேற கட்சியில போய் சேருவாங்க. அப்போ ஒவ்வொரு ஆளுக்கா அவர் சொல்லிட்டு தான் இருப்பாரு. இவரை நம்பி அங்க யாரும் நிக்கிறா? எடப்பாடி பழனிசாமியை நம்பி இங்க யாரும் வந்து நிக்கிற மாதிரி ஒண்ணும் தெரியல. இந்த தேர்தல் தான் வந்து ஒரு சரியான ஒரு பாடத்தை வந்து புகட்டும்.
வரப்போற தேர்தல்ல தெரிஞ்சிடும் எடப்பாடி வந்து ஒரு ஆளுமை மிக்க மனிதரா அந்த கட்சியை வழி நடத்தி இருக்கிறாரா, இல்ல அவரோட சுய விருப்பத்துக்காக இந்த கட்சியை வழி நடத்தி இருக்கிறாரா அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான் தெரிய வரும்னு சொல்றேன். எடப்பாடி அவர்கள் வந்து கட்சியில வந்து இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகளை வழி நடத்தி செல்லவில்லை அப்படிங்கிறதான் ஜெகன் சார் அவரோட குற்றச்சாட்டாவே வச்சிருக்கிறாரு. இதை வந்து அதிமுக கழக நிர்வாகிகள் வந்து பெரிதளவு நம்புறாங்கன்னே சொல்ல வேண்டும். ஏன்னா அந்த அளவுக்கு தான் இப்போ அதிமுக போயிட்டு இருக்கு. இவர் பிஜேபியோட கூட்டணியில இருந்தாலும் வரப்போற சட்டமன்ற தேர்தலில் இருக்கிற ஒரு சில மூத்த நிர்வாகிகளை, முன்னாள் அமைச்சர்களை, மாவட்ட செயலாளர்களை ஒருங்கிணைத்து அவர்களோட ஆலோசனையை கேட்டு செயல்பட்டாரு அப்படின்னா வருகின்ற தேர்தலில் ஓரளவுக்கு வந்து தாக்கு பிடிச்சு செல்லலாம் அப்படின்னு தான் சாரோட விவாதமாகவே இருந்திருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். எடப்பாடி அவர்கள் வந்து இந்த கட்சியை ஒருங்கிணைச்சு கொண்டு போறதுக்கு பார்க்குறாரா, இல்லை தன்னோட சுய விருப்பத்துக்காக இந்த கட்சியை நகர்த்துறாரா அப்படிங்கிறது வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தெரிய வரும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.